ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரி ஷார்ட்ஸ் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இன்னிலிருந்து நம்மளுடைய A.M.K fast ஃபுட்டில் விலைப்பட்டியலை நம்ம இப்போ உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். ஸோ சில ஆல்ட்ரேஷன் நான் பண்ணியிருக்கேன் வண்டியில். ஸோ அது இப்போ வந்து தெளிவாக தெரியாது. மாலை 7 மணிக்கு அந்த மாதிரி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன், அதில் பாருங்கள். இப்போ விலைப்பட்டியலை பார்ப்போம், வாங்க பார்ப்போம். மசால் பூரி நம்ம கடையில் 30 ரூபா போட்டிருக்கேன். எக் மசால் பூரி 40 ரூபா ரேட்டு போடுறேன். வெஜ் ரைஸ் 90, வெஜ் நூடுல்ஸ் 90. அப்படியே வாங்க. இங்கே சிக்கன் ரைஸ் 100 ரூவா போடுறேன். சிக்கன் நூடுல்ஸும் அதே ரேட்டு தான், 100 ரூவா போடுறேன். Egg rice, egg noodles 90 rupees. So box எப்படின்னா, இப்போ சிக்கன் ரைஸ் வந்து நம்ம 100 ரூவாய்க்கு போடுறோன்னா, நம்ம இந்த மாதிரி குவாலிட்டியில் தான் இந்த மாதிரி பெரிய டப்பா 750 எம் அந்த இதில் போடுறோம். ஸோ அதுக்கடுத்து காளான் வந்து 40 ரூபா, எக் காளான் வந்து 50 ரூபா நம்ம கடையில். ஸோ நூடுல்ஸ், ரைஸ், சப்போஸ் காளான், சிக்கன், அதுக்கடுத்து பூரி, இந்த மாதிரி ஐட்டம் நம்ம கடையில் இருக்குது. ஸோ இப்போதைக்கு நம்ம பிரான்ச்சில் வந்து இதான் விலைப்பட்டியல். ஸோ A.M.K விலைப்பட்டியலை பார்த்தாச்சு. ஸோ ஆல்ட்ரேஷன் இப்போ நான் என்ன பண்ணிருக்கேன்னா, இந்த லைட் செட்டிங் இப்போ எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன், சுற்றி ரவுண்டு பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல இருந்து இதுதான் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து மேலே லைன்ஸ் எல்லாமே பண்ணியிருப்பேன். பண்ணிவிட்டு அதுக்கடுத்து மறுபடியும் இங்கேயும் ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு ஒரு 7 மணிக்கு போல் லைட் எப்படி எரியுது, எப்படி நம்ம கடை தெரியுதுன்னு உங்களுக்கு எல்லா பற்றியும் நான் காமிக்கிறேன். ஓகேவா?